நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் அரசு விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டாலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரசித்தி பெற்ற கோவில் பண்டிகைகளின் பொழுது உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுவது வழக்கம். அன்றைய தினம் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் செயல்படாது. அதன்படி தற்பொழுது ஆடி கிருத்திகை ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி முருகன் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வருவது வழக்கம். இதனால் அந்த மாவட்டத்திற்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவித்துள்ளார். பள்ளி கல்லூரிகளுக்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி விடுமுறை எனவும் இதனை ஈடு செய்யும் விதமாக ஆகஸ்ட் பத்தாம் தேதி வேலை நாளாக இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியான திங்கட்கிழமை அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இந்த நாளை ஈடு செய்யும் பொருட்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி வேலை நாளாக இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.